உங்களுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ பிடி அசிஸ்டண்ட்டு அண்டு பிஆர்டிக்கான தேர்வுக்கான முடிவு ஸோ எட்டப்பட்டாச்சு. அடுத்தடுத்த நகர்வுகள் வந்துருச்சு. ஸோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ யார் யாருக்கு வாய்ப்பு, சிவி அழைப்பு யார் யாருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இதில் வந்துட்டு பலருக்கும் வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள், இந்த ஸ்டார் மதிப்பெண் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் பலருக்கும் வந்துட்டு ஒரு ஆதங்கம் இருக்குது. ஸோ அந்த ஆதங்கத்தோடு இருந்தாலும் வேறு வழி இல்லை. இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம அது ஒரு தனி டாபிக், நம்ம அதை பற்றி இதில் பேசுகிறதுக்கு இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுனர் 3192 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டாங்கல்ல. ஆன்லைனில் விண்ணப்பித்தவர்கள் வந்து 41,485 பேர். அதில் தேர்வு எழுதியவர்கள் வந்து 40,136 பேர் தேர்வு எழுதினாங்க. ஸோ இது OMR ஷீட்டில் தான் வந்துட்டு இந்த தேர்வு நடத்தப்பட்டது. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு விடயம்தான். தகுதி தேர்வு தாள் 2ற்கு தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் அரசாணை எண் 147 பள்ளிக்கல்வி துறையினால் 22/8/2023 தெரிவித்துள்ளவாறு தகுதி மதிப்பெண்களை வெயிட்டேஜ் மார்க் சொல்லியிருக்காங்க இல்லையா, சேர்த்து மொத்த மதிப்பெண் அடிப்படையில் வந்துட்டு இப்போ வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1:1.25 என்ற விகிதாச்சாரப்படி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் வந்து தயார் செய்யப்பட்டிருக்கு. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனருக்கு அழைப்பு கடிதம், ஆளன்றி சான்றிதழ் படிவம் மற்றும் சுய விவர படிவம் ஆகியவை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இப்போ வெளியிட்டிருக்காங்க. தங்களது அழைப்பு கடிதம், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் சுய விவர படிவம் ஆகியவற்றை வந்துட்டு டிஆர்பி இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அழைப்பு கடிதம் பிற வழியில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு சார்ந்த கோரிக்கையில் வந்துட்டு ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் தான் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ஃப்ரீ டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுத்துருக்குறாங்க, 18004256753. ஸோ இந்த டோல் ஃப்ரீ நம்பரு, இது எதுவும் சந்தேகம் இருந்தால் அதில் கேட்டுக்கலாம். சரிங்களா? இல்லை மேலும் வந்து பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டிற்கான மேலும் வந்து பார்த்திங்கன்னா 2023ஆம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுனர் பணித்தெரிவிற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு குறித்து அனைத்து விவரங்களும் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி வாங்க, அது என்னங்கிறத நம்ம தெளிவாக, சரி வாங்க நாமளும் அது என்னங்கிறத பார்ப்போம்.
ஸோ இந்த இருக்கு பாருங்கள். இதில் வந்துட்டு பட்டதாரி ஆசிரியர் தொகுதி வள ஆசிரியர் கல்வியாளர்கள் நேரடி ஆள் சேர்ப்பு BRT 2023. So நம்ம இப்போ சொன்ன அந்த விடயங்கள் தான் இதில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இதில் இந்த 1:1.5, 1:1.1:1.25 இந்த இதுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி சிவி அழைப்பு இருக்குது அப்படிங்கிறது. இதில் வந்து பயோடேட்டா படிவம் கொடுத்துருக்குறாங்க, இணைப்பு ஒன்று, அடுத்து அடையாள சான்று, இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ பயோடேட்டா படிவம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ இதுதான். ஸோ இதில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம், பட்டதாரி ஆசிரியர், வட்டார வளமை ஆசிரியர் பயிற்றுனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயோடேட்டா இது இருக்குது. இதில் உங்கள் புகைப்படம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறது, அதாவது அழைப்பு கடிதத்தில் இருக்கிறபடி எழுதணும், சரிங்களா? சான்றிதழ் சரிபார்த்தல் எண் மற்றும் நாள், அடுத்து பதிவு எண், அப்ளிகேஷன் நம்பர். ஸோ அதெல்லாம் நீங்கள் கொடுத்துருங்க. உங்களுடைய பெயர், அப்புறம் உங்களுடைய நிரந்தர முகவரி, ஸோ பாலினம், அடுத்து தந்தை, கணவர், காப்பாளர் பெயர், ஸோ அதை எழுதிருங்க. அடுத்து உங்களுடைய பிறந்த தேதி வந்துட்டு 10th சர்டிஃபிகேட்டில் உள்ளபடி நீங்கள் எழுதுங்க. அதே போல் உங்களுடைய கம்யூனிட்டி வாய்ஸ் அதையும் எழுதிருங்க. அதாவது இனச்சான்றிதழ் விண்ணப்பதாரின் பெயருடன் தந்தை, தாய், கணவரின் பெயர் உள்ளதா அப்படிங்கிறது. அப்போ அதில் வந்துட்டு தந்தை பெயர் இருக்கும், சிலருக்கு வந்து கணவர் பெயர்லாம் இருக்கும், சேர்த்தே இருக்கும். ஸோ ஆம் இருக்குது அப்படின்னா ஆம்னு போட்டுட்டு அது தந்தை பெயரா, கணவர் பெயரா, இல்லை தாய் பெயராங்கிறத டிக் பண்ணிடணும், சரிங்களா? அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஸோ அது யார் கொடுத்தாங்களோ அதை நீங்கள் நோட் பண்ணிடுங்க. அதில் வந்துட்டு அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட வரிசை எண், தேதி அதெல்லாம் கொடுத்துட வேண்டியதுதான். சரி, ஓகே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதிகள். ஸோ அது வந்து எஸ்எஸ்எல்சியில் உள்ள அந்த தகவல், அடுத்து மேல்நிலை அது தகவல், இளநிலை தகவல், இளநிலை கல்வியியல் பட்டம், BEd, senior diploma in teaching, இது அடுத்து TNTET பதிவெண், டெட்டு எக்ஸாம் அது தொடர்பானது, அடுத்து உங்களோட தாய்மொழி, அடுத்து பள்ளியில் படித்த பகுதி 1இல் படித்த மொழி அது, அடுத்து தமிழ் மொழியில் பயின்றதற்கான முன்னுரிமை கோரீர்களா அப்படிங்கிறது. ஸோ ஏற்கனவே நீங்கள் அப்ளிகேஷனில் நீங்கள் என்ட்ரி பண்ணியிருப்பீங்க, அந்த விவரங்கள் தான். ஸோ முன்னுரிமை கோரீங்கன்னா ஆம், இல்லைன்னா இல்லை. ஆமுன்னா அதற்கான சான்றிதழ் நீங்கள் பெறப்பட்டதாங்கிறதையும் அதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். மாற்றுத்திறனாளிகள் முன்னுரிமை கோரீர்களா, ஆம் இல்லைங்கிறது. ஆம்னா அதற்கான அது யார் அந்த மாற்றுச் சான்றிதழ் வழங்கினாங்களோ அவங்களுடைய தகவல் எழுதணும், எத்தனை சதவீதம் அப்படிங்கிறத எழுதணும். தாங்கள் அரசு துறையில் வேறு எங்கும் பணிபுரிபவரா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வேறு எதிலையா பணிபுரியக்கூடியவராக இருந்தால் ஆம்னு இருங்க, இல்லைன்னா இல்லை. ஸோ இந்த இது அப்படி நீங்கள் வேறு இடத்துலையும் பணிபுரியக்கூடியவராக இருந்தால் அங்கேருந்து NOC வாங்கணும், சரிங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். அடுத்து தாங்கள் ஏற்கனவே ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிபுரிபவரா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் ஆம்னா ஆமும், இல்லைன்னா இல்லை. ஸோ ஆமுங்க அப்படிங்கிற போது அதன் விவரம் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். ஸோ அதன் மீது வழக்கு எதுவும் தொடுக்கப்பட்டுள்ளதா, நிலுவையில் உள்ளதான்னு கேட்குறாங்க. ஸோ ஆம் இல்லை, ஆம் இல்லைன்னு அதன் விவரம். ஸோ அதை எழுதணும். இதுக்கப்புறம் உறுதிமொழி. ஸோ மேலே சொன்ன அனைத்தும் வந்துட்டு சரியானது அப்படிங்கிற கொடுக்குற ஒரு உறுதிமொழி தான். ஸோ அந்த உறுதிமொழி கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பெர்சன்டேஜ் ஆஃப் டிசபிலிட்டி, அதில் வந்துட்டு எந்த டிசபிலிட்டின்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் அது எந்த பெர்சன்டேஜோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிட வேண்டியதான். ஸோ இப்படிவத்தை பூர்த்தி செய்யும்போது எக்காரணம் கொண்டு அடித்தல் திருத்தல் ஒயிட்னர் கொண்டு அடித்தல் போன்றவை செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை கரெக்டாக நீங்கள் பார்த்து ஃபில்லப் பண்ணிட்டு நீங்கள் சைன் போட்டுருங்க. உங்களுடைய ஊர், தேதி, ரைட்டுங்களா, அதெல்லாம் போட்டுருங்க. தேதி அன்று நடைபெற்ற சான்றிதழ் சரிபார்க்கும் போது சமர்ப்பிக்கப்பட்டது என அசல் கல்வி சான்றிதழ் மற்றும் ஆவணங்கள் திரும்ப பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதை அவங்க வந்துட்டு நீங்கள் சிவிக்கு போனோன்னா அங்கே வந்துட்டு சைன் போட்டுருவாங்க. சரிங்களா? இதையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டேட்டு மட்டும் நீங்கள் உடனே நீங்கள் வந்துட்டு போட வேண்டாம். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ நீங்கள் பண்ணிக்கோங்க. இது சிவிக்கு போகும்போது தான் உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய ஃபோட்டோ, இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு எக்ஸாமுக்காக நீங்கள் அப்ளை பண்ணிங்களா உங்களுடைய புகைப்படம், அந்த புகைப்படத்தை இதில் வந்துட்டு ஒட்டிக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ இது ஒரு சான்றிதழ். அடுத்து பார்த்திங்கன்னா அடையாள சான்றிதழ் இணைப்பு 2ல் இந்த அடையாள சான்று எப்படி இருக்கும் பாருங்கள். ஸோ இதுதான். ஸோ இதில் வந்துட்டு பிடி அசிஸ்டண்ட்டு அண்டு பிஆர்டிக்கான இந்த ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, ஸோ அது இந்த இருக்குது. இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்துட்டு டவுன்லோடு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அங்கே நீங்கள் போயிட்டு அதில் என்னவோ அதே தான். ஸோ இது சிக்னேச்சர், ஃபோட்டோ, அப்போ நீங்கள் எத்தனை ஃபோட்டோ வச்சுக்கணுன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் குறைஞ்சது ஒரு 5 ஃபோட்டோவாவது கையில் வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ உங்களுடைய எப்போ வந்துட்டு சிவி நம்பர் என்ன, சிவி டேட்டு, ரோல் நம்பரு, உங்களோட application number, name of the candidate, உங்கள் பேர், ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். உங்களோட சிக்னேச்சர், ஸோ அப்புறம் அட்டஸ்டு வாங்கணும். அடுத்து உங்களோட ஃபோட்டோ. ஸோ ரைட்டுங்களா? இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கெசட்டட் ஆஃபீஸர் சைன் வாங்கணும். ரைட்டுங்களா? இதையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்து சிவி அட்டவணை. ஸோ இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போது இதில் வந்துட்டு சிவி அட்டவணை 1ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கணிதம், தாவரவியல், விலங்கியல், நிலவியல் இருக்குது. சிவி அட்டவணை 2ல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், இயற்பியல், வேதியியல், வரலாறு, கணிதம், சிறுபான்மை இது இருக்குது. ஸோ சிவி அட்டவணை பிஆர்டிக்கு, ஸோ அது தனியாக வந்துட்டு எப்பப்போ அப்படிங்கிறது அந்த டேட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், கணிதத்துக்கு வந்து 30/5/2024லேருந்து 31/5/2024 வரைக்கும். ஸோ அது எங்கே நடக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தாவரவியலுக்கு 30/5, ஸோ அது நடக்கக்கூடிய இடம், விலங்கியல், இப்படி ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு 30ஆம் தேதி சிவிக்கான ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அது எங்கெல்லாம் வந்துட்டு அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த தகவல் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செகண்ட் கேட்டகரியில் இருக்கக்கூடியதுக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா 31/5/2024லேருந்து 2/6/2024 வரைக்கும் இதற்கான செகண்ட் அட்டவணையில் நடக்குது. அதுவும் வந்துட்டு நடக்கக்கூடிய இடங்கள் எது அப்படிங்கிறத ஸோ அது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்துட்டு அதையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இதுதான். இதில் வந்துட்டு நம்ம ஒரு கணிதத்துக்கு நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போமே. இந்த மேத்தமேட்டிக்ஸில் பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களோட serial number, roll number, register number, name of the candidate, date of birth இதெல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெயிட்டேஜ் மார்க்கு, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்த மார்க்கோட வெயிட்டேஜ் மார்க்கு. ஸோ இந்த வெயிட்டேஜ் மார்க் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா TN TET second paper. So இதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணதை வச்சு 2013லாம் 5 மார்க்கு, அதே வந்து 2022னா 0.5 மார்க்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா 2017னா 3 மார்க்கு. ஸோ இந்த மார்க்கோட இப்போ நீங்கள் வந்துட்டு யூஜிடிஆர்பியில் எடுத்த மதிப்பெண்ணோட சேர்த்து ஓவரால் மார்க் என்ன அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் உங்களுக்கான சிவி அழைப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ இதுதான் உறவுகளே. நீங்கள் உங்கள் உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு லெவல் என்ன, செகண்ட் லெவல் என்ன அப்படிங்கிறத ரெண்டு ரெண்டு இதாக வந்துட்டு சிவி அழைச்சிருக்கிறாங்க. இப்போ சப்ஜெக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு லெவல்லையா செகண்ட் லெவல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. இதற்கான ஒரு முடிவு வந்துருச்சு. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு வாய்ப்பு கிடச்சி அந்த 1:1.25ல் அந்த நபர் யாருக்கோ அவங்களுக்கு வந்துட்டு வேலை கிடைத்து உறுதி செய்யப்படும் போது ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருமே வந்துட்டு இதற்காக போராடி இருக்கீங்க. எல்லாருமே உங்கள் லெவலுக்கு எவ்வளவு பண்ணணுமோ அந்த அளவுக்கு முயற்சி செஞ்சுருக்கீங்க. அந்த முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி வாழ்த்துக்கள். வெற்றி சிவி அழைப்புக்கு வந்தவர்களுக்கும் வந்து தேர்வு பெற்று பணிக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் Namakkul Nam குழு வந்துட்டு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறது. பணியை சிறப்பாக செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நபர்களுக்கும் நீங்கள் உங்களுடைய வெற்றியை பகிர்ந்து உங்களான சப்போர்ட்டை கொடுங்க. மற்றவர்களும் அரசு பணியில் வருவதற்கு கை கொடுப்போம் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.